கேஸ் அடுப்பு எப்போவுமே புதுசாக இருக்கணுமா? இந்த ரகசியத்தை கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எல்லாருமே பாராட்டுவாங்க. ரொம்ப ஈஸியாக குயிக்காக வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு கேஸ் அடுப்பை நல்லா புத்தம் புதுசாக சொடக்கு போடுற நேரத்தில் ஆக்கிடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா புதுசாக இருக்குன்னு. நான் சேர்த்துருக்க பொருள் மட்டும் சேர்த்து நீங்கள் தொடச்சி பாருங்கள். எப்பேற்பட்ட அழுக்கு கரையாக இருந்தாலும் காணாமல் போயிடும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய டெய்லி லைஃப்பில் தேவைப்படக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸும் இதில் சொல்லியிருக்கேன். வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ அது என்ன டிப்ஸ்ன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிப் வந்து கோதுமை மாவெல்லாம் நிறைய குவான்டிட்டியில் வாங்கி நம்ம ஸ்டோர் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு பொருள் மட்டும் சேர்த்து பாருங்கள். நம்ம வீட்டில் கண்டிப்பாக வண்டு எதுலேயுமே வராது. நிறைய பேருக்கு இந்த அரிசி பருப்பு இது எல்லாமே வந்து ஊருக்கு போயிட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா வண்டு வந்துடும். அந்த மாதிரி வராமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைங்க. கோதுமை மாவு நான் வந்து ஒரு நாலு கிலோ எடுத்திருக்கேன். நாலு கிலோவுக்கு இந்த அளவு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதில் எத்தனை நாள் வச்சுருந்தாலும் வண்டு புழு பூச்சி எதுவுமே வராது. ரொம்ப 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 சிம்பிளான டிப்பு. உப்பு சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இது ரொம்ப நாளைக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இதே மாதிரி இருக்கும். நீங்கள் ஒன் மந்த் ஊருக்கு போயிட்டு வந்து எடுத்து பார்த்தாலும் கண்டிப்பாக இதில் வண்டு கொஞ்சம் கூட வந்திருக்காது. இந்த மாதிரி மாவு பொருட்கள் எல்லாம் ஸ்டோர் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து ஈரம் படாமல் இருக்கணுங்கிறதுக்காக ஒரு ஸ்பூன் போட்டு வச்சு யூஸ் பண்ணி பாருங்கள். இதனாலையும் வண்டு வரதை தடுக்கலாம். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம ஊருக்கெலாம் போயிட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய மளிகை ஜாமானோ அரிசி பருப்பு இது எல்லாத்துலேயுமே வந்து வண்டு வந்திருக்கும். இந்த மாதிரி வண்டு வராமல் இருக்கணும் அப்படின்னா நான் போடுற பொருட்கள் மட்டும் சேர்த்து பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் வண்டு வந்துருச்சு அப்படின்னா அதை எப்படி ஓட்டுறது அப்படின்னு இதில் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், நான் வச்சுருந்த அரிசி சோளம் இது எல்லாத்துலேயுமே வந்து நிறைய வண்டு வந்துருச்சு. இதை எப்படி நம்ம ஓட்டி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். ஊருக்கு போகும்போது கண்டிப்பாக இதெல்லாம் செஞ்சு வச்சுட்டு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய மளிகை ஜாமானத்தில் வண்டு வராது. இப்போ சோளத்தில் நம்ம இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் கொட்டி எடுத்துக்கலாம். இதில் நிறைய வண்டு உங்களுக்கே காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு வண்டு இருக்குன்னு. ஒரே ஒரு பொருள் மட்டும் சேர்த்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இதில் இருக்க வண்டுகள் எல்லாமே தானாகவே ரிமூவ் ஆகிரும். ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லான டிப்பு. உங்கள் எல்லாருக்குமே வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அரிசி பருப்பு இதுலையெல்லாம் இந்த மாதிரி நிறைய வண்டு வந்துருச்சு அப்படின்னா நான் சேர்க்குற ஒரே ஒரு பொருள் மட்டும் சேர்த்து பாருங்கள். கண்டிப்பாக இந்த வண்டு எல்லாமே தலை தெரிச்சு ஓடிரும். எல்லார் வீட்லேயுமே மிளகாய் தூள் வச்சுருப்போம். இந்த மிளகாய் தூளை லைட்டாக இந்த வண்டு வந்த இந்த சோளத்து மேலே நீங்கள் தெளித்து விட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வண்டு ஒன்று கூட இதில் இருக்காது. எல்லாமே ஹாஃப் அன் ஹவரில் காணாமல் போயிடும். லைவாக உங்களுக்கு காட்டுறேன், நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு இந்த வண்டுகள் எல்லாம் வெளியேறுதுன்னு. ரொம்ப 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 ஈஸியான மெத்தடுங்க. எந்த ஒரு தண்ணியும் இல்லாமல் அழகாக இதை வாஷ் பண்ணாமல் வெயிலில் காய வைக்காமல் இந்த மிளகாத்தூள் மட்டும் நீங்கள் லைட்டாக இந்த மாதிரி கொட்டி பாருங்கள். வண்டுகள் எல்லாம் தலை தெரிச்சு ஓடிரும். கண்டிப்பாக இனிமேல் இதில் வண்டே வராதுங்க.
ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மிளகாய்த்தூள் இந்த மாதிரி தூவி ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படியே வச்சிட்டிங்க அப்படின்னா இதில் இருக்க வண்டுகள் எல்லாம் பாருங்கள் எப்படி தலை தெரிச்சு ஓடுதுன்னு.
ரொம்ப சிம்பிளான டிப்பு, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த வீடியோ பிடிச்சிச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வாங்கின பிரியாணி அரிசி அல்லது நார்மலான பொன்னி அரிசி இதுல எல்லாம் நிறைய குவான்டிட்டி வாங்கி நம்ம வண்டு வந்துருச்சு அப்படின்னா நான் சேர்க்குற ஒரே ஒரு பொருள் மட்டும் சேர்த்து வச்சு பாருங்கள். கண்டிப்பாக இதில் இருக்க வண்டுகள் எல்லாமே செத்து போயிடும். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற பட்டை, லவங்கம் இந்த மாதிரி வாசனை பொருட்கள் இருக்கும்ல, இதில் வந்து ஒரு ரெண்டு துண்டு பட்டையை மட்டும் நீங்கள் போட்டு இந்த மாதிரி வச்சுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வாசத்துக்கு இதில் வண்டும் வராது. வண்டு இருந்தாலுமே அது ஓடி போயிடும். நீங்கள் நல்லா ஒரு அகலமான பாத்திரத்தில் நம்ம சோளம்லாம் கொட்டி வச்சோம்ல, அந்த மாதிரி வச்சு கூட நீங்கள் இதை வந்து வண்டு எல்லாத்தையுமே ஓட்டி எடுத்துடலாம். நெக்ஸ்ட் டிப் வந்து மல்லிகை ஜாமானம் எல்லாம் ஸ்டோர் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். எப்போவுமே அதில் வண்டே வராதுங்க. நம்ம ஸ்டோர் பண்ணுற மல்லிகை ஜாமானம் எந்த பாத்திரத்தில் வச்சாலும் சரி, எந்த ஒரு டப்பில் வச்சாலும் சரி, அஞ்சாறு கிராம்பு ஒரு ரெண்டு பட்டை சேர்த்து நீங்கள் எந்த மல்லிகை ஜாமானம் வேணாலும் ஸ்டோர் பண்ணி வச்சு பாருங்கள். இந்த வாசத்துக்கு கண்டிப்பாக அதில் வண்டு, புழு, பூச்சி எதுவுமே வராது. நிறைய பேருக்கு இந்த மல்லிகை ஜாமானம் ஸ்டோர் பண்ணிவிட்டு ஒன் மந்த் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இதில் குட்டியாக பட்டாம்பூச்சி மாதிரியெல்லாம் பறக்கும். அது எல்லாம் வராமல் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த கிராம்பும் பட்டையும் அடியில் போட்டு வச்சுட்டு இதுக்கு மேலே நீங்கள் ஸ்டோர் பண்ணுங்கள். இதே மெத்தடில் நீங்கள் நிறைய குவான்டிட்டியில் சுண்டல், பாசிப்பயிறு இதெல்லாம் வாங்குறீங்க அப்படின்னா இதில் வந்து ரெண்டே ரெண்டு பட்டை மட்டும் போட்டு வைங்க. கண்டிப்பாக இந்த வாசத்துக்கு எந்த ஒரு வண்டு புழு பூச்சியும் வராது. நான் சொன்ன டிப்லாம் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் கொடுத்து நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலில் இந்த மாதிரி நிறைய குட்டி குட்டி டிப்ஸ்லாம், நிறைய ஹெல்ப்ஃபுல்லான samayalkuripugal அப்லோட் பண்ணியிருக்கோம். மறக்காமல் எல்லாத்தையுமே போய் செக் பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி பாசிப்பயிறு, சுண்டல் எல்லாத்துலேயுமே நான் ஒரு துண்டு பட்டையை போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். இனிமேல் இதில் எப்போவுமே வந்து வண்டு புழு பூச்சி வராது. நம்ம யூஸ் பண்ணும்போது பட்டையை எடுத்துகிட்டு நம்ம பயிரை மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம ஏதாச்சும் ஒரு ரெசிபி செஞ்சு அதில் கொஞ்சம் காரம் அதிகமாக போச்சு அப்படின்னா இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சேமியா, மக்ரூனி, உப்மா இந்த மாதிரி வெரைட்டியாக நம்ம செய்யும் போது தெரியாமல் காரம் அதிகமாக போட்டுட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக அதில் இருக்க காரம் எல்லாமே ஈக்குவல் ஆயிரும். நம்ம சமைச்சதை விட சமைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிடும்போது தான் அதில் காரம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு நமக்கு தெரியும். அப்போ கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய்யை நீங்கள் அந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் எந்த ஒரு ரெசிபி செஞ்சுருந்தாலும் கொஞ்சமாக நெய்யை ஊற்றிட்டீங்க அப்படின்னா காரத்தை அது ஈக்குவல் பண்ணிடுங்க. ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம தெரியாமல் சேமியா, மக்ரூனி இதெல்லாம் நம்ம சமைச்சு வச்சதுக்கப்புறம் அதில் நமக்கு காரம் அதிகமாக தெரியுது அப்படின்னா கண்டிப்பாக இதில் நெய் ஊற்றி பாருங்கள். டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும், வாசமாகவும் இருக்கும், குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க.
அதே மாதிரி காரத்தையும் ஈக்குவல் பண்ணிடும். இந்த டிப்பு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே மாதிரி நம்ம சமைச்சதில் உப்பு காரம் அதிகமாக போட்டுட்டோம் அப்படின்னா அதை எப்படி ஈக்குவல் பண்ணுறது, அதாவது குழம்பு வெரைட்டிலெல்லாம் எப்படி சரி பண்ணுறதுன்னு நம்ம வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோங்க. மறக்காமல் அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்மளுடைய கிச்சனை க்ளீன் பண்ணுறது, கேஸ் அடுப்பை க்ளீன் பண்ணுறது அப்படின்னா நம்ம விம் லிக்விடோ அல்லது வீட்டில் இருக்கிற சோப்பு அந்த மாதிரி போட்டு யூஸ் பண்ணுவோம். சொல்கிற மெத்தடில் க்ளீன் பண்ணி பாருங்கள், சட்டுன்னு பத்தே நிமிஷத்தில் வேலை எல்லாத்தையுமே முடிச்சிடலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு எடுத்திருக்கேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, சின்ன ஸ்பூனில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்குங்க. நம்ம சேர்த்துருக்க பொருட்கள் எல்லாமே வந்து நல்லா க்ளீன் பண்ணி கொடுக்கும். அதிகமான நுரையும் வராது. நல்லா கொஞ்சமான குவான்டிட்டியில் கிச்சன் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். நிறைய சோப்பு போட்டு நம்ம சோப்பை இனிமேல் வேஸ்ட் பண்ணவே தேவையில்லைங்க. இப்போ நம்ம சேர்த்தி வச்சுருக்க லிக்விடு கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இந்த ஒரு லிக்விடு மட்டும் இருந்தாலே போதும், உங்களுடைய கிச்சன் கவுண்டர் டேப், கேஸ் அடுப்பு எது வேணாலும் நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்துடலாம். அந்த அளவுக்கு நல்லா புத்தம் புதுசு மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துக்குங்க, என்னுடைய கேஸ் அடுப்பு எந்த அளவுக்கு நல்லா அழுக்கு படிஞ்சு போய் இருக்குதுன்னு. எப்பேற்பட்ட படிஞ்சு போன கரையாக இருந்தாலும் அழகாக இது ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். ரொம்ப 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 சிம்பிளான டிப்புங்க. இப்போ இந்த கேஸ் அடுப்பு நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு டேட்டியாக இருக்குன்னு. நம்ம ஊரில் இல்லாத டைமில் நம்ம அவசரமாக ஊருக்கு கிளம்பும் போது நம்ம அவசரமாக அப்படியே வச்சுட்டு போயிட்டோம் அப்படின்னா காஞ்சு போய் அது அப்படியே பிடிச்சி போயிடும். அந்த மாதிரி இனிமேல் செய்யாமல் ஊருக்கு போகிற டைம்லையும் நீங்கள் அழகாக பத்தே நிமிஷத்தில் கேஸ் அடுப்பு, கவுண்டர் டேப் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி வச்சுட்டு போனீங்க அப்படின்னா தொல்லையும் இருக்காது. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த லிக்விடை எல்லா பக்கமும் இந்த மாதிரி நல்லா தெளித்து விட்டுருங்க. தெளித்து விட்டுட்டு நார்மலான ஒரு கம்பி ப்ரஷ்ஷோ அல்லது நீங்கள் யூஸ் பண்ணுற ஸ்க்ரப்பை வச்சு லைட்டாக தேய்ச்சாலே போதுங்க. அந்த கரைகள் எல்லாம் காணாமல் போயிடும். நமக்கு நிறைய நுரையும் வராது. அது மட்டும் இல்லாமல் நிறைய நுரை வந்துச்சு அப்படின்னா அதை நம்ம தண்ணியை தொட்டு வாஷ் பண்ணிட்டு இருக்கிற மாதிரியே இருக்கும். அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி பாருங்கள். ரொம்ப அழகாக ஈஸியாக பத்தே நிமிஷத்தில் க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். லைட்டாக இந்த கிரம்பி ப்ரஷ்ஷை வச்சு நல்லா இந்த மாதிரி தேய்ச்சிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் ஊற கூட விட்டுடலாம். ரொம்ப பிசுக்கு தன்மையாக இருக்குது அப்படின்னா. இல்லைன்னா நீங்கள் நார்மலாக ஸ்க்ரப் பண்ணுற மாதிரி நல்லா தேய்ச்சி எல்லா பக்கமும் நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுருங்க. இந்த லிக்விட் மட்டும் போதுங்க, நம்மளுடைய கேஸ் அடுப்பை நல்லா புத்தம் புதுசாக ஆக்கிரும். நீங்களே இதை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஒரு ஸ்பூன் மட்டும் இருந்தால் போதும், நம்மளுடைய இடுக்குகளில் இருக்க இந்த கரைகள் நல்லா பிசுக்கு பிடிச்சி போய் இருந்துச்சு அப்படின்னா அது எல்லாத்தையுமே நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். நான் உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக கேஸ் அடுப்பை ஒரு அஞ்சு நாள் வந்து எதுவுமே க்ளீன் பண்ணாமல் அப்படியே விட்டுட்டேன். எந்த அளவுக்கு வந்து பிசுக்கு பிடிச்சி போய் இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இந்த மாதிரி சைடில் இருக்க இடுக்குகள் எல்லாத்துக்குமே வந்து இந்த ஸ்பூனை வச்சு லைட்டாக நீங்கள் தேய்ச்சி எடுத்தாலே அதில் இருக்கிற படிஞ்சு போன கரைகள், அழுகுகள் எல்லாமே வந்துடும். எல்லா பக்கமும் நம்ம நல்லா தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் நல்லா ஒரு காஞ்ச துணியை வச்சு கேஸ் அடுப்பை இந்த மாதிரி நல்லா தொடச்சி எடுத்துட்டிங்க அப்படின்னா நம்ம கேஸ் அடுப்பு நல்லா புத்தம் புதுசாக ஆயிரும். தண்ணியுமே நமக்கு நிறையா செலவாகாது. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு காஞ்ச துணியை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துருங்க. ரொம்ப அழகாக ஈஸியாக ஒரு அஞ்சே நிமிஷத்தில் கேஸ் அடுப்பு க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இனிமேல் கேஸ் அடுப்பு க்ளீன் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப சிரமமே பட மாட்டீங்க. அழகாக இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். ஒவ்வொரு டைமும் நம்ம சோப்பு தொட்டு தேய்க்கிறதுக்கும் இந்த மாதிரி செய்கிறதுக்கும் நிறையவே வித்தியாசம் இருக்கும். உங்களுடைய கேஸ் அடுப்புமே வந்து நல்லா பளிச்சுன்னு புதுசு மாதிரி இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு புதுசு மாதிரி இருக்குன்னு. நல்லா காஞ்ச துணியை வச்சு தொடச்சதுக்கப்புறம் நல்லா ஈரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு டைம் வச்சு இந்த மாதிரி நல்லா தொடச்சி எடுத்துட்டிங்க அப்படின்னா கேஸ் அடுப்பு நல்லா புத்தம் புதுசு மாதிரி ஆயிரும். இதே மாதிரி உங்களுடைய கவுண்டர் டேப், கிச்சன் சிங்க்கு இது எல்லாத்தையுமே இந்த லிக்விட் வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இந்த வீடியோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நிறைய பேர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.